அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். அப்படி முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லி வரும்போது, மனித வாழ்க்கையில் நீங்கள் ஒவ்வொரு லக்கணக்காரர்களும் ஒரு சின்ன நடைமுறையை கண்டிப்பாக கடைபிடிக்கணும். அந்த கடைபிடிக்கிற முறையினால் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக மாற்றங்கள் வரும். அந்த வகையில் மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே தன்னுடைய வீட்டு பூஜை ரூமில் ரெண்டு வெற்றிலை, ஒரு சின்ன மாம்பழம் வைத்து முருகனை வழிபட்டு பூஜை முடிந்தவன் வெற்றிலையையும் மாம்பழத்தையும் சாப்பிடுங்கள். கண்டிப்பாக உங்க கர்மா குறையும். உறுதியாக குறையுமான குறையும், நடக்கும். எத்தனை விஷயம். சரி, எல்லா டயத்துலையும் மாம்பழ சீசன்லேயே என்ன பண்றது, மாசா பாட்டில் வாங்கி வச்சுக்கிடுங்க. மாசா பாட்டில் வாங்கி வச்சுட்டு என்ன சொன்னா, ஒரு சின்ன சங்கு இருக்கு இல்லையா, சங்குனா குழந்தைகளுக்கு வந்து மருந்து ஊத்துற சங்கு, அல்லது ஒரு சின்ன வந்து இடம்புரி சங்கு, இடம்புரி சங்கு ஒன்று வாங்கி வச்சுடுங்க. அந்த ரெண்டு வெத்தலை மேல அந்த சங்குல வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஒரு ரெண்டு சிட்டிகை, ரெண்டு ரெண்டு ஸ்பூன் மாம்பழச்சாறை உள்ளே விட்டு அந்த வெத்தலை மேல வச்சு அந்த வெத்த அந்த சங்குல இருந்து வந்து அந்த இது மாம்பழச்சாறு வடியாத அளவுக்கு ஒரு செட் பண்ணிக்கிடுங்க. பண்ணிட்டு ஒரு இருபத்தி நாலு நிமிஷம் விளக்கு போட்டு முருகப்பெருமானை வழிபாடு பண்ணி வீட்டில் பூஜை ரூம்லேயே செய்யலாம். பண்ணிட்டு அந்த அந்த சாறை, மாம்பழச்சாறை வந்து அந்த சங்கின் மூலமாக அப்படியே குடித்து விட்டு நீட்டாக வந்து அந்த ரெண்டு வெத்தலை இந்த பக்கத்தில் இருக்கிற காம்பை கிள்ளிடணும், அந்த பக்கத்தில் இருக்கிற காம்பை கிள்ளிட்டு மெதுவாக ரசித்து உண்டு வாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டம் வந்து குறையும். ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்து பிறந்தவர்கள் கோவிலுக்கு போய் இது செய்வதற்குண்டான சாத்தியங்களில் ரெண்டு வெத்திலை ஒன்பது மிளகு வைத்து ராகு பகவானுக்கு உண்டான மந்திரத்தை, ரிஷப லக்கணத்துல போய் பிறந்தவங்க செவ் செவ்வாய்க்கிழமை கோயிலுக்கு போக முடியாது, போய் அங்கே வச்சு இதெல்லாம் செய்ய முடியாது. அப்போ ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் செவ்வாய்க்கிழமை ரெண்டு வெத்திலை ஒன்பது மிளகு வைத்து ராகு பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை ஒரு இருபத்தி ரெண்டு முறை சொல்லிட்டு இருபத்தி நாலு நிமிஷம் கழிச்சு வந்து என்ன சொன்னான்னா, அந்த ரெண்டு வெத்தலையில தின்னுட்டு மிளகை ஒன்பதையும் திங்க முடியாது, நாக்கு புத்து போயிடும். அதனால ஒவ்வொன்றா சேர்த்து வச்சு ரசம் வச்சு சாப்பிடுது. கண்டிப்பாக ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுடைய கஷ்டம் கண்டிப்பாக குறையும். மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் புதன்கிழமை உங்களுடைய குலதெய்வம் படத்தின் முன் ரெண்டு ரெண்டு வெத்திலை வச்சு பழம் ரெண்டு, ஒரு நாட்டு பழம் வைக்கலாம், இல்லை ரெண்டு மா நாட்டு பழம் வைக்கலாம். சாமி கும்பிட்டுட்டு இருபத்தி நாலு நிமிஷம் கழிச்சு அந்த பழத்தையும் வெத்திலையும் சாப்பிடுங்க. அன்னைக்கு காலை டிஃபன் அதுவாக இருக்கலாமே, அப்படிதான் உடலுக்கும் நல்லது, நம்முடைய கர்மாவும் குறையும். கடகலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் ஒரு சின்ன காளி தெய்வத்தோடைய படத்தை வச்சுக்கிடுங்க. அதன் முன்னால் ரெண்டு வெத்தலையும் மாதுளம்பழம் ஒன்று வைங்க. வச்சு வந்து காளியோடைய காயத்ரி மந்திரம் அல்லது சுலோகத்தை வந்து சொல்லி இருபத்தி நாலு நிமிஷம் விளக்கெரிஞ்சு முடிச்ச பிறகு இருபத்தி நாலு நிமிஷம் கழிச்சு அந்த வெத்தலையும் மாதுளம்பழத்தையும் உரிச்சு சாப்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய கர்மா குறையும். சிம்மலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் வியாழக்கிழமை உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அந்த தெய்வத்தை வந்து வீட்டிலேயே வச்சு ரெண்டு வெற்றிலை ரெண்டு பழம் வைத்து சாமி கும்பிட்டு பின் அதை வந்து இருபத்தி நாலு நிமிஷம் கழிச்சு நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக சாப்பிட்றலாம். சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய கர்மா குறையும். கன்னிலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் வியாழக்கிழமை வியாழக்கிழமை ரெண்டு வெற்றிலை ரெண்டு வெற்றிலை வச்சு அது அதில் இருபத்தி ஏழு மிளகு வச்சு இஷ்ட தெய்வம் முன் வைத்து வழிபட்டு மிளகை ரசம் வைத்து சாப்பிடும், மிளகு ரசம் வைத்து சாப்பிடவும் கண்டிப்பாக உங்களுடைய கர்மா குறையும். துலாலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை குலதெய்வம் முன் ரெண்டு வெற்றிலை ரெண்டு கிராம்பு வச்சு வழிபட்டு அந்த ரெண்டு வெற்றிலையும் கிராம்பையும் சாப்பிடுங்க. துலாலக்கணம் சூப்பராக வேலை செய்யும். விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் ரெண்டு வெற்றிலை ரெண்டு பேரிச்சம்பழம் வைத்து வெள்ளிக்கிழமை அம்பிகையை வழிபாடு செய்யுங்கள். கண்டிப்பாக அந்த அம்பிகை அம்பிகை என்ப என்று நெட்டில் போட்டு வந்து நெட்டில் போட்டு என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா வந்துடும். அதை வந்து எடுத்து சின்னதாக படமாக கூட நீங்கள் வச்சுக்கிடலாம். அப்போ விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தவர் ரெண்டு வெத்திலை ரெண்டு பேரிச்சம்பழம் வைத்து அம்பிகையை வந்து வீட்டில் வச்சே வழிபாடு பண்ணி இதை டெய்லியும் செய்யலாம். கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம சொன்னா டெய்லி நீங்கள் செய்யலாம், அது உங்களுக்கு நன்மை தான். சாப்பிட்றணும். தடசு லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் வியாழக்கிழமை வியா வியாழக்கிழமை முருகனுடைய படத்தை வச்சு ரெண்டு வெற்றிலை வச்சு ரெண்டு சின்ன கற்கண்டு வச்சு வழிபாடு செய்து முருகனுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அதை சாப்பிட சிறப்பாக இருப்பீர்கள். மகர லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை காளி தேவியுடைய படத்தை சின்ன படத்தை எடுத்து வச்சு ரெண்டு வெற்றிலை வச்சு அதில் இத்தனைக்கான நெய் வச்சு நெய் வைத்து சாமி கும்பிட்டுட்டு இருபத்தி நாலு நிமிஷம் கழிச்சு அந்த நெய்யையும் வெற்றிலையும் சாப்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய கர்மாக்கள் குறையும், பிரச்சனைகள் தீரும். கும்பலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் காளியோடைய படத்தை எடுத்து வைத்து ரெண்டு வெற்றிலை வச்சு அதை நெய் தான் வைக்கணும். நெய் வைத்து என்ன சொல்லலாம்னா நீங்கள் இருபத்தி நாலு நிமிஷம் வைத்திருந்துட்டு அதுக்கு பிறகு வந்து விளக்கு போட்டு தான் வைக்கணும். வச்சு சாப்பிட்ருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் வரும். அதற்கடுத்து மீன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் வியாழக்கிழமை இஷ்ட தெய்வம் இஷ்ட தெய்வம் படத்தை எடுத்து வைத்து ரெண்டு வெற்றிலை வைத்து அது மேலே வந்த ச சர்க்கரை தூள், நாட்டு சர்க்கரை தூள் வச்சு வழிபட்டு இருபத்தி நாலு நிமிஷம் கழிச்சு இதை ஆட்டோமேட்டிக்காக இப்படியே சாப்பிடலாம். இந்த வீடியோவை நான் போட்டிருக்கேன்னா என்னங்கிறது எனக்கு தெரியாது. இப்போ சப்ஸ்கிரைப் ஒரு நூறு பேர் சேர்ந்துருக்கீங்க, நூறு பேரா இரநூத்தம்பது பேர் சேர்ந்துருக்கீங்க, இருநூத்தி ஐம்பது பேர் சேர்ந்துருக்கீங்க, இரநூத்தம்பது முந்நூறு பேர் சேர்ந்துருக்கீங்க.
லேட்டஸ்ட் வந்து.
இவர்கள் இலகுவாக தெரிந்து கொள்ளட்டும் என்பதற்காகத்தான் இந்த வீடியோ போட்டிருக்கு. பழையவர்கள் பார்த்தாலும் கடந்து போய்விடுங்கள், புதியவர்கள் பார்த்து கொள்ளட்டும், பார்த்து அவர்கள் கண்டிப்பாக இந்த பலனை பெறட்டும் என்று கூறி, மேலும் இதில் வந்து சில தகவல்கள். எப்பயுமே வாழ்க்கையில ஒரு மனிதன் நவகிரகத்தில் நவகிரகத்தை எப்பயுமே வாரத்தில் ஒரு முறை உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய ஜாதகத்தில் நவகிரகத்தில் வலிமையானது வந்து ராகு. ராகு எந்த இடத்தில் இருக்கிறார்? உங்க உங்க ஜாதகத்துல நவகிரகத்தில் ராகு, உங்க ஜாதகத்துல ராகு எந்த இடத்துல இருக்கிறார்? அந்த கிழமைக்கு கோயிலுக்கு போய் நீங்கள் கண்டிப்பாக இருபத்தி ஏழு சுத்து நீங்கள் கண்டிப்பாக சுத்தணும். சுத்தினால் உங்களுடைய கர்மாக்கள் குறையும், கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை வந்து குறையும், உங்களுடைய கஷ்டங்கள் குறையும். இதெல்லாம் யாரும் செய்வது கிடையாது. என்ன காரணம்னா சாமியை கும்பிட்றோம், ஆட்டோமேட்டிக்காக என்ன சொன்னா அப்படி நவகிரகத்தை ஒரு பார்வை பார்க்க வந்துடும். இருக்கிற எல்லா விதமான நன்மை தீமைகளுக்கு வந்து எல்லாத்துக்கும் ஒத்துழைப்பு கொடுக்கு கொடுத்து பெர்மிஷன் இவங்க கொடுத்தா தான், நவகிரகங்கள் கொடுத்தா தான் மூலவர் வந்து அருள் பாலிப்பார் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அதனால எல்லா மனிதனும் எனக்கு தெரிஞ்சு உங்களுடைய ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னான்னா ராகு எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த கிழமையில் போய் நீங்கள் கண்டிப்பாக நேர காலம்லாம் பார்க்க வேண்டாம். காலையில போனாலும் சரி தான், சாயந்தரம் போனாலும் சரி தான், இருபத்தேழு சுற்று நவகிரகத்தை சுற்றுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய கர்ம பீடைகள் குறைந்து நீங்கள் சுபிட்சமான நபர்களாக வருவதற்குண்டான வாய்ப்பு நவகிரகத்தால் உண்டு என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.